ಮನವ ಕಾಡುವ ರೂಪಸಿಯೇ ಬಯಕೆಯ ಬಳ್ಳಿಯ ಅಗು ಬಹುವಾದ ಪ್ರೇಯಸಿನಿ ಬಯಕೆಯ ಬಳ್ಳಿಯ ಅಗು ಬಹುವಾದ ಪ್ರೇಯಸಿನೀನು ಎಲ್ಲಿರುವೇ ಮನವ ಕಾಡುವ ರೂಪಸಿಯೇ ಆಹಾ ಆ ಏನು ಹೊಳಿ ಎಷ್ಟು ದಿನ ಆಯ್ತ ನಮ್ಮ ಊರಿಂದ ನದಿ ನೋಡಿ ಆಹಾ ನಯನ ಮನೋಹರವಾಗಿ ನೋಡಿ ಅಲ್ಲ ಅದೇನ ದಿನ ಹೇಳ್ತಾರಲ್ಲ ಏನೇನು ಕಂಡ ಮೇಲೂ ಊರೇ ನಮಗೆ ಮೇಲು ಅಂತಂದು ಆಹ್ಹ್ ಆಹಾ ಎಷ್ಟು ನೆಮ್ಮದಿ ಐತಪ್ಪ ಇಲ್ಲಿ ಹಾಂ ಈ ಊರಾಗಿರಾರ ಪುಣ್ಯವಂತ್ ನಮ್ಮ ಏ ಇಲ್ಲ ಯಾಕೆ ಬಂದ್ವುಪ್ಪ ಇಲ್ಲೇ ಹೊಳೆ ಐತಿ ಹೊಳಿ ಆ ಕಡೆ ಮತ್ತೆ ನೀರ ಬಿದ್ದಿದ್ದಿ பாப்பாசதில்ல யாரும் சரி அதிர்பாள் ஐத்தி மத்தி குண்ட் ஆ நான குரடல்லா கணக்கு மத்திய ஆஹ் மொசுதாவில் மொசுடீ நோடு இல்லை எல்லா நோடில ಯಾರ ತಮ್ಮ ನೀನು ಅಜ್ಜ ಓ ಹೋ ಓಹೋ ಹೋ ನಮ್ಮ ಭೀಮಪ್ಪನ ಮಗನ ನೆನಪು ಬಂದು ನೆನಪು ಬಂದು ಎಲ್ಲಿ ಇಷ್ಟು ದಿನ ಹಾ ನಾ ಎಲ್ಲಿ ಹೋಗೇನಂತ ಮಾಡಿದ್ದೆ ನೋಡ ಅಜ್ಜ ಏನ್ಮಾರ ಆಗ್ತೀನಿ ಏನದು ಹೋಗ್ಯನಂತಂದ ಅರ್ಥ ಅಂದ್ರ ಬೇರೆ ದೇಶಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೆಲ್ಲ ವಾಪಸ್ ಬರ್ತೀವೋ ಏನಿಲ್ಲ ಮೊದಲ ಪರದೇಶಲ್ಲ ಪರದೇಶ ಆಗಿ ಹೋದೇನಂತಂದು ಅನ್ಕೊಂಡಿದ್ದೇನ ಆಗ ಹೋಗಲಿ ಈಗ ರಜಾ ತಗೊಂಡ್ ಬಂದಿನಿ அவ்வளோ ரஜா தகண்ட் பந்தி ஆத்த நீ ஏனப்பா ஹீங்க குருத்தி ஜோகாரம் அரபி ஹாக்கண்ட ஆ கண்ணி வந்துன குட்ருகே க்ளாஸ் ஹாக்க வந்துவிட்ட இல்லை கடை அதுக்க எல்லாம் இவெல்லாம் இவெல்லாம் துபாய ஏனோ ஏனோ நீங்க எல்லாத்த இவக்கெல்லாம் ஃபேஷன் ஃபேஷன் ஏன் ஃபேஷனு ஏனோ அல்லது கொட்ரஹ் பாழாக்கிரல் கன்னடக்க குட்ரிகாரி சாயர் ஆக்கி ஆஹ் அது எல்லாப்பா மத்தேன் அறாமல் நடைக்கத்து எஜ நடைக்கி ஆ அல்ல துடிஸ்க்கோத்தாரா நீங்க முடியது நமக்கு ஊட்டிட்டு அல்ல ரொட்டி பல்ய கொடுத்தாத்தி பல்ய கொடத்தார ಅವೆಲ್ಲ ಇಲ್ಲ ಅಲ್ಲಿ ಬರೀ ಬ್ರೆಡ್ ಬಿಸ್ಕಿಟ್ ಮ್ಯಾಗ ಇರ್ಬೇಕು ಹಾ ಬ್ರೆಡ್ ಬಿಸ್ಕಿಟ್ ಮ್ಯಾಗ ಅಂಥ ಸಂಪತ್ತಿಗೆ ಆದೇಶದ ಆಗೋಗ್ಯ ದುಡದು ಆದೇಶ ಆಗ ಉದ್ಧಾರ ಮಾಡ್ತಿರು ಇಲ್ಲೇನಾದ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡಿರ್ಬೇಕಿಲ್ಲ ಹಾ ಇಲ್ಲೇ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ರೆ ಯಾರೇನು ಕೊಡ್ತಾರ ಆಂ ಊರಾಗಿದ್ದಾಗ ಊರಾಗಿದ್ಯಾರಲ್ಲ ಕೆಲ್ಸ ಬಾ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಬಾರ್ದವ್ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಬಾರ್ದವ ಅಂತ ಬೈದ್ರಿ ಹೋಗಿ ಕೆಲಸ ಮಾಡೋಕ್ಕಿ ಹಿಂಗೆ ಮಾತಾಡ್ತಿರಣ್ಣ ಏ ಇಲ್ಲೇ ಯಾವ್ದಾರು ನೋಡ್ಕೋಬೇಕಪ್ಪ ಚಲೋ ಕೆಲಸ ಆಂ ಇಲ್ಲೇ ಇದ್ದಿದ್ದು ಯಾವ್ದಾರು ಸಿಟಿಗೆ ಹೋಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ದೇಶ ಬಿಟ್ಟು ಹೋಗೋದಣ ஆ நமக்கு யார் கலச கொடுத்தாரில்லை ஆ அதுக்கா கலசித்தா ஓது ம் பகாரெல்லா ஷலோ கொடுத்தாரில்லை ஊய் எதா பகாரெல்லாம் ஷோ கொடுத்தாரா அது தக்கங்க துடிஸ்க்கோத்தாரா ஊழியே மத்தி வக்க நம்ம வயசினாக நான் ஏற்ற துட மகன் ஆரே நாக்கை தாசாமக்கோத்தி ஆ நீ நாக்கை தாசு டியடியாக்காள் மக்கள் ஆலித்தோட அது இல்லை படிக்கடை வந்த மகன ஈனா பிந்த ஓவக்கேனா ஏ அது இல்ல நான் இல்லை பண்ணி ஊரிந்த முந்த பழி நோட்கண்டு நான் சும்மா பண்ணி நீக்கி நோடு ஆரோபர் பரோபர் பாதின ஆகல அல் பரேலிங்காடி பாடி நோடே மனசி பேசறாகிர் தி அதுக்காந்திர் பாப்பா ம் இல்லை நோடு நோட் ஆ நோட்கண்ட் ம் ஆய் தாழி ஓகே ம் நம்ம நெம்பியது கடை குந்திராக்கந்து வந்து இவரு காட்ட தப்பி தான் நோடு ஆள் பாழந்தாட்த்தார் இவரு வயசு அத i uh -huh.